போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு உரிமையாளருக்கு பெருமை செத்திடவா மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை செத்திடவா பர்ச்சி ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் மாவட்ட கவுன்சிலர் மாவட்ட துணை செயலாளர் எருதுகட்ட பேரவை தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது ராவணன் காலை எப்படியும் குடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கே போடு வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவட்டம் ஆண்டார் கட்டாரம் கவுன்சிலர் கார்த்திகை ராஜா சார்பாக கே நண்பர்களின் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுகளுக்கும் கேடயத்தை வாரி வழங்கக்கூடிய பாரம்பரிய கிராம வீர விளையாட்டின் வளர்ச்சியை பெருமைப்படுத்த வழங்கிக் கொண்டிருக்கின்ற பி அதிபதி ஸ்டுடியோ அவர்களை பொட்டப்பனையூர் கிராமத்தார்கள் சார்பாக யாதவ மகாசபை சார்பாக கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வருக வருக நண்போடு வரையறுக்கப்பட இருக்கின்றனர் அனைத்து சுற்றுகளுக்கும் கேடயத்தை வாரி வழங்கக்கூடிய பி மோகன் தாஸ் அதிபதி ஸ்டுடியோ சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கும் கேடயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நேரங்கள் நெருங்கி வீட்டான காலங்கள் தொடர்ந்து வீட்டோன பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா அமதே மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா அள்ளி மலரிடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மன் வீரம் குறையாது என்பதற்கு இனங்க பட்ட எங்க ஊரு ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி அருளால் ஆடுது போயி பாரு பக்கத்து ஊரு இரண்டிற்கு மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை செத்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது பெருமை ஹீரங்கள் நெருங்கி காலங்கள் அடியுங்க கை வெற்று குதித்து வந்த சூரியனிலே குதித்து வந்த வீர கண்ணா நீ எதிர்த்து வரும் படைகள் அனைத்தையும் போர் தொடுத்து வென்றாய் வேங்கையடா வீர இனம் யாதவ இனம் என்று தெரிந்து வீர் கொண்டு எழ இங்கு பிறந்தாயோ எங்கள் வீர இனம் ஆயர் குலத்தில் கண்ணனாக பிறந்தாய் வெள்ளையனை அழக முத்துக்கோனாய் பிறந்தாய் எதிரிகளை வதம் செய்ய மாவீரன் குருசாமி யாதவராய் பிறந்தாய் நம் இந்திய மண்ணி யாதவன் தலை நிமிர்த்து வாழ மீண்டும் யாதவ குலத்தில் மாவீரனாய் பிறக்க வேண்டும் கண்ணா என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டுப் பேரவைத் தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவரது ராவணன் காளை அந்த காளை அடக்கியே நிறுவோமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் என் அன் கே ட்ரான்ஸ்போர்ட் கவுன்சிலர் கார்த்திக் ராஜா சார்பாக மதுரை மாவட்டம் மணி அஞ்சி கருப்பர் துணையோடு கேவிக்கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வரிசுதான பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை இந்த வடமஞ்சு வரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற பூலாம்பட்டி கதிரேசன் அவர்களையும் மேளமடை எஸ் டி பிரகாஷ் அவர்களையும் கொட்டாம்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ராஜ் அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை பூலாம்பட்டி கதிரேசன் அவர்களையும் அவர்களையும் கொட்டாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராஜ் அவர்களையும் யாதவகுல சொந்தங்கள் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக கொண்டிருக்கின்ற மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் இறது கட்டு பேரவை வீர தமிழர் வடமாடு பேரனுடைய மாநில துணை தலைவரும் ஆகிய காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவர்களை பொட்டப்பனையூர் யாதவகுட சொந்தங்கள் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்பட இருக்கின்றார்கள் செட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க உங்களது பரவேசை அறிவுமிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம் உங்களது பரவேசை வீரர்களின் ஊக்க மருந்தா

நமக்கு சொன்னீனா நான் அப்செட் ஆயிருவேன். எங்களுடைய அழைப்புகள் ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மேல்மடை எஸ் டி பிரகாஷ் அவர்களை விலாங்குலவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நூறங்கல்லு இடிக்கே ஏளுமற நத்தம் பாரதி அவர்களையும் விலாங்குலவின் சார்பாக வருக வருக அன்போடு இருக்கின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலை மேலும் வருகை வந்திருக்கின்ற பி ஆர் போட்டோகிராபி உரிமையாளரை வருக வருக நண்பர் வரவேற்கப்பட இருக்கின்றார்கள் நேரங்கள் அருகி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு வாழையா ஒன்பது நிற நாயகனா ஐயா வீரமா சிங்கத்தின் கலமெல்லா வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம் உங்களது பரவோசல் வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா வெற்றி பரிசு இலை நாட்டிடா காலையும் சிறந்த காளை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆட்டை மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் முனிச்சாலை நாட்டின பாதுகாப்பு அருண் சிவா அவரது வல்லவன் கோட்டை காளியம்மன் கொடூரம் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நெருங்கி விற்றன காலங்கள் கடந்து வீட்டன பரிசு பயணி சிறப்பு பரிசனை பெறுவதற்கு ஒரு காலையா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோழிக்குட்டில் ராசு கோனார் நினைவாக ஜோதி கோணார் இருநூத்தி ஒன்று ஆண்டார் கொட்டாரம் ஜோதி ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக

மாவட்டம் ஏவுகணி நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு ஆதித்தனார் அவரது ராவணன் காலை அந்த காலையை அடக்கம் என வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற ஆண்டார் கொட்டாரம் கவுன்சிலர் ராஜா சார்பாக மதுரை மாவட்டம் மணியஞ்சி கருப்பர் துணையோடு கே வி கே நண்பர்கள மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியில பரிசுதோ பெறுவதற்கு மது மாது மங்கையை மறந்து சந்திரனை மணங்கி இந்திரனாக கலம் வதித்து காளையை அடக்கி காளையை நெற்றி திலகத்தின் மல்லிகை பூவை எடுத்து கண்டியின் கருங்கூந்தலி மலசூடி தாவணி முந்தாணியில் என்னை முடியும் முன்னால் மஞ்சள் கயற்று மூன்று முடிச்சிற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கருப்பர் நண்பர்கள் மிக கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு வானம் குமுறுது மேகம் சிலுக்குது காலையோ களத்தில் சிலு சிலுக்க சிலு சிலுக்கின்ற காலையா சிலுக்க வைக்க வந்த ஒன்பது நபர்களா பொறுத்திருந்து பார்ப்போம் பார்வதியின் பாசம் கண்டு காளையை சிவனின் சக்தி கொண்ட காளையர்களா தெய்வத்தின் வாங்கி பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த ஒன்பது வீரர்களா ராஜ வாலின் கூர்மை கொண்ட கொம்பின் ரத்தம் ருசி பார்க்க துடிக்கும் ஒற்றை காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் வளர்த்தவனின் மானம் குமுற வைக்கும் காளையா நீ குமுறினாலும் உன்னை விடமாட்டேன் வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்பார் சிட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் வெடித்து தமிழ்நாட்டின் பொன்னகரமாக நாவிற்கு சுவை கண்ட தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மொழிகளில் சிறந்த மொழியா தமிழ் மொழிக்கும் ஒரு மிக துடிப்புடன் மதுரை கொண்டிருக்கின்ற மாடு களம் அவித்துவிட்டு பதிமூன்று நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள்

நாட்டினம் பாதுகாப்போம் கொடூரம் காலை அந்த காலை அடக்குவதற்காக சிவகங்கை மாவட்டம் நாடாம் அஞ்சூர் எஸ் எம் ஏ முனியாண்டி சாமி குழு உள்ள வந்துருங்க முனியாண்டி சாமி குழு நீங்கள் கை தட்டுங்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஊசை வீரர்களின் மூக்க மருந்தா எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த வடமாடு மஞ்சுவருக்கு திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள மேலூர் கொத்தமட்டி ஜீவா அண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள் முக்கம்பட்டி சென்று நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க உங்களது கர வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள் சிறப்பான காலையா முடியும் என்பது மூளை தனம் முடியாது என்பது கோழைத்தனம் இக்கலம் இல்லார்க்கு எக்கலம் இல்லை வீரம் இல்லார்க்கு வேமில்லை உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம் லாஸ்ட் ஃபார் ஃபை நிமிட்ஸ் கடைசி ஐந்தே நிமிடம் பெறுவதற்கு கடைசி ஐந்து நிமிடங்கள் பரிசு தோழி சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுட வேணியா அருமை நிற நாயகனா ஐயா வளர்த்த காலையா ஐயா வந்த வீரமா சொந்த உரமெல்லாம் சிங்கத்தி நாட்டாமா வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா தனியா உங்களுக்காக ஒடுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம் லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ் கடைசி நான்கே நிமிடம் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார் காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவரது ராவணன் காலை அந்த காலையினை படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்ன கே டிரான்ஸ்போர்ட் கவுன்சிலர் கார்த்திக் ராஜா சார்பாக மணியங்கி கருப்பர் துணையோடு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு கால்வாரி அழைக்கும் வேண்டு

நேரங்கள் நெருங்கி விற்றன காலங்கள் கடந்து விட்டன பரிசு பரிசு பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா பட்டுடை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா லாஸ்ட் பார்ட் டூ கடைசி ரெண்டே நிமிடம் ஒதுக்கப்பட்டுள்ளன சிறந்த வீரர்களும் சிறப்பான சிறப்பான ஒன்பது கல்லூரி மாணவர்களா ஐயன் அளத்த காளையா ஐயா வந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டாமா வருங்கலம் வீரர்களின் வேட்டையா மாடு டீமும் உள்ள வந்துடணும்னு சொன்னேன் அறுவச்ச ரெண்டு நிமிஷத்துல எந்த மா உங்களுக்காக ஒழுக்கப்பட்டுள்ளதுனால ஸ்பார் ஒன் மினிட் கடைசி ஒரு நிமிடம் கடைசி ஒரு நிமிடம் ஓரங்கள் ஒழினி விட்டானா ஆலங்கள் கடந்து விட்டானா பரிசு தலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காலையா செட்டு அடியுங்க கட்டுங்க ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி மாவட்ட துணை செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் ட்டு பேரவை தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவரது ராவணன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது சிறப்பாக விளையாடிய மனமார்ந்த வாழ்த்துக்கால் வந்திருக்கின்ற வீரர்கள் தங்களுடைய வருகை பதினைந்து செய்யுமாறு என்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் வந்திருக்கின்ற வீரர்கள் தங்களுடைய வருகை பதினைந்து செய்யுமாறு என்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்